ஹலோ கிரியேட்டர்ஸ், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எதுவுமே தனிச்சு இல்லைங்க. எல்லாமே ஒன்றோட ஒன்று கனெக்ஷனில் தான் இருக்குது. நீங்கள் உருவாக்குற எண்ணங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானம் பண்ணுதுங்க. நாம் பார்த்துட்ருக்கிற டாபிக் சக்கரங்களை பற்றி. இந்த சக்கரங்களில் ஒவ்வொன்றும் இதழ்கள் வந்து எண்ணிக்கையில் சொல்லப்படுறது எதை குறிக்குதுன்னு தான். நம்ம ஏற்கனவே மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரக சக்கரத்தை பற்றி அதோட இதழ்கள் என்ன குணங்களை குறிக்குதுன்னு சொல்லியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் பார்த்துருங்க. இனி நாம் அநாதக சக்கரத்தை பற்றி பார்க்கலாம். அது இதழ்கள் எத்தனை, அந்த குறிப்பிடப்படுற இதழ்களோட எண்ணிக்கை என்னென்ன மாதிரியான குணங்களை குறிக்குதுன்னு பார்க்கலாம். இந்த அநாதக சக்கரா பனிரெண்டு தாமரை இதழ்களை குறிக்குதுன்னு சொல்லப்படுதுங்க. அந்த பனிரெண்டு தாமரை இதழ்களும் பனிரெண்டு குணங்களை தான் குறிக்குது. இது ஆங்கிலத்தில் love, compassion, forgiveness, gratitude, patience, empathy, balance, relationship, kindness, harmony, self love, கேர்னு சொல்லப்படுதுங்க. இனி எல்லாமே இங்கிலீஷ்லேயா இருந்தால் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? அதை பற்றி தமிழில் விரிவாக பார்க்கலாம். இந்த அநாதக சக்ரா ஹார்ட் சக்ரான்னு சொல்லப்படுதுங்க. இதோட நிறம் க்ரீன். இந்த சக்ரா நம்ம உடம்புல பேலன்ஸாக இருந்துச்சு அப்படின்னா எல்லார்கிட்டையும் வேறுபாடு இல்லாமல் நேசிக்க முடியும். பிறரோட துன்பத்தை பார்த்து அவர்களுக்கு உதவணுங்கிற எண்ணம் வருங்க. நம்ம காயப்படுத்தினவங்களை கூட மன்னிக்கிற திறன் வரும். மன்னிக்கிற திறமை இருந்துச்சு அப்படின்னாவே உங்கள்கிட்ட கோவம், பழி சொல்கிறது எல்லாமே குறைஞ்சு நம்ம மனசு லேசாக மாறிடுங்க. கிடைக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நன்றி சொல்லக்கூடிய குணம் வரும். அந்த குணம் நம்ம வாழ்க்கையில் செல்வ வளத்தை அட்ராக்ட் பண்ண உதவுங்க. மனசு நிறைவாகும். சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் பொறுமையாக இருக்கிற சக்தி இருக்குங்க. பொறுமையாக இருந்தால் உறவுகளுக்குள்ளேயும் வாழ்க்கையிலையும் நம்ம சண்டைகள் குறைஞ்சு போயிடும். மற்றவங்களோட உணர்ச்சிகளை நம்மளால் உணர முடியறதால நீங்கள் நல்ல லிசனராகவும் நல்ல ஃப்ரெண்டாகவும் இருப்பீங்க. மனசும் உணர்ச்சியும் உறவுகளுக்கு இடையிலையும் ஒருமிச்சு இருந்தால் எந்த சூழ்நிலையும் பீஸ் மைண்டோட இருக்க முடியும். இந்த சக்கரா ஓப்பன் ஓப்பனாக இருந்தால் ஃப்ரெ ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், லைஃப் பார்ட்னர் கூட நெருக்கமான பந்தம் இருக்கும். அன்பான குணம் இருக்கும்போது நம்ம சுற்றி இருக்கிறவங்க உலகமே நல்லதாக மாறுங்க. சண்டை இல்லாமல் எல்லாரோடும் அமைதியாக இருந்து நம்மளுக்கு உள்ளேயும் வெளியேயும் அமைதி கிடைக்கும். நம்மளை நாமளே மதிக்கிறதும் நேசிக்கிறதும் இருந்தால் மட்டும்தான் மற்றவங்களுக்கும் பியூர் லவ்வை கொடுக்க முடியும். பிறரோட அக்கறையாகவும் கேராகவும் இருக்கும்போது தான் ரிலேஷன்ஷிப்பில் செக்யூரிட்டியாகவும் ட்ரஸ்ட்டையும் பில்ட் பண்ண முடியுங்க. இது எல்லாமே சேர்ந்தது தான் இந்த பன்னெண்டு குணங்களும். இந்த பன்னெண்டு குணங்களை தான் அந்த பன்னெண்டு இதழ்கள் குறிக்குதுங்க. நீங்கள் தான் பிரபஞ்சமே. உங்களை நீங்கள் உணர்றதுக்காக தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள்.
இனி அடுத்தடுத்த வீடியோக்களில் மீதி இருக்கிற சக்கரங்களை பற்றி, அது எத்தனை குணங்கள் இருக்குது, எத்தனை இதழ்கள் இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.